வசனமே தேவ பிரசன்னமே நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. உங்களோடு கூட பேசும்படியாய் கர்த்தர் கொடுத்த வார்த்தை அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். நான் இதற்குப்பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதில் பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவ்வையாக நிறுத்துவேன் என்று இவைகளையெல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து கட்டுறார். அதிலே பழுதாய் போனவைகளை நான் சீர்படுத்தி அதை திரும்பியும் செவ்வையாய் நிறுத்துவேன். எப்படி நம்ம வாழ்க்கை முன்பதாக இருந்ததோ அதே போல அதை விட ஆசீர்வாதமா கர்த்தர் இன்றைக்கு நம்மை நிறுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இடிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களா? உடைந்து போன நிலைமையில இருக்கிறீங்களா? என்னுடைய கனவுகள் இடிக்கப்பட்டுச்சு, என்னுடைய வாழ்க்கை இடிக்கப்பட்டது, என்னுடைய எதிர்காலம் இடிக்கப்பட்டது. மனிதர்கள் மத்தியில, ஊர் ஜனத்தின் மத்தியில நான் உடைஞ்சு போய் இடிஞ்சு போய் இருக்கிறேன்னு நீங்க சொல்றீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, திரும்பவும் நான் உன்னை கட்டி எழுப்ப போறேன், மறுபடியும் நான் உன்னை சீர்படுத்த போறேன். பாருங்க, தாவீதின் கூடாரம் ஆசீர்வாதமாக ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் சாலமோனின் நாட்களிலே அந்த கூடாரம் இடிந்து போனது, பாவத்தினாலே சாபத்தினால் இடிந்து போனது. ஆனா ஆண்டவர் அப்படியே விட்டுட்டு போல, திரும்பவும் கர்த்தர் எந்த தாவீதின் கூடாரம் இடிந்து போனதோ அதே தாவீதின் சந்ததியிலே வந்து கர்த்தர் இடிந்து போன உலகத்தை மீண்டும் எடுப்பித்து கர்த்தர் கட்டினார். பாருங்க, இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுதுதான் ஆண்டவர் என் உள்ளத்துல நான் வாழ்வது உமக்காக என்ற சாங்கை கொடுத்தார். பாழானவைகளை சீர்படுத்துவேன், அதை செவ்வையாக நிறுத்துவேன், உடைந்து போன கூடாரத்தை திரும்பவும் கட்டுவேன். இந்த வார்த்தையை பாட பாட ஆமென், கர்த்தர் என் வாழ்க்கையை கர்த்தர் மீண்டும் கட்டினார். என்னுடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தில், ஊழியத்தின் ஆரம்பத்தில் சிலர் சொன்னாங்க, நீ எங்க உங்க அப்பா ஊழியத்தை இவன் எங்க செய்ய போறான், இவன் உங்க அப்பா பேரை கெடுத்துருவான்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் நடக்கல. ஒருவேளை அப்போ என் சூழ்நிலை அப்படி இருந்தது, அந்த சூழ்நிலை பார்த்து ஒருவேளை சில மனிதர்கள் அப்படி சொன்னாங்க, உண்மைதான். ஆனா அது நடக்காது, சூழ்நிலை நடக்காது, பிசாசு சொன்னது நடக்காது, கர்த்தர் சொன்னது மாத்திரம் தான் நடக்கும். இன்றைக்கு ஒருவேளை உங்க சூழ்நிலை ஒரு மாதிரி இருக்கலாம், இடிக்கப்பட்டிருக்கலாம், தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனா சூழ்நிலை பார்க்காதீங்க. கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களை மறுபடியும் கட்ட போறேன், திரும்பவும் சீர்படுத்த போறேன். பாருங்க, அன்றைக்கு சொன்னாங்க இவன் அவங்க அப்பா பேரை கெடுத்துருவான்னு. ஆனா இன்றைக்கு சூழ்நிலை மாறி இருக்கிறது. எங்க அப்பா எங்காவது வெளியே வாக்கிங் போனாலோ இல்லை வெளியே எங்கன்னா போயிட்டு இருந்தா அவரை பார்த்து சொல்றாங்களாம், நான் வாழ்வது உமக்காக எழுதினார்ல, அவங்க அப்பா தான் இது, பேரை கெடுத்துருவேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பேரை நான் கெடுக்கல, கர்த்தர் பேரை தலைக்கீழாய் மாத்திட்டாரு. அதனால உங்க வாழ்க்கைய, உங்களுடைய பெயரை, உங்களுடைய குடும்பத்தை, உங்க சந்ததியை கர்த்தர் திரும்பவும் கட்டுவார். God bless you all.